அடுத்து பிராமிஸ் அப்பேரல், இந்த நிறுவனத்துல வீட்டு வேலைக்கு இருக்கு. கரட்டாங்காடு, பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து நிறைய டெலிவரி பாய் இருப்பீங்க. அயனா ஹெல்த் கேர், இந்த நிறுவனத்துல டெலிவரி பாய் வேலை வாய்ப்பு, தங்குற இடத்தோட மில்க் டெலிவரி பண்ற மாதிரி காலையில ஈவினிங் டூ வீலர் லைசன்ஸ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அயனா ஹெல்த் கேர் டெலிவரி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆர்பிஆர் ஹோம் வீட்டு வேலை இருக்கு. டிபிஎன் கார்டன், தங்குற இடத்தோட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க. பிரைம் ட்ரிம்ஸ் டெலிவரி பாய் பதினாறாயிரம் இருந்து இருபதாயிரம் சம்பளம். லீடிங் லேபிள் கம்பெனி, இங்க போட்டோ கார்டு ஃபீசிங் ஸ்டிக்கர்ல டெலிவரி பண்ற மாதிரி டெலிவரி வேலை வாய்ப்பு. அடுத்து டெக்ஸின் இந்தியா சமையல் வேலைக்கு இருக்கு. குமரன் ரோடு, இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. மேல் ஸ்டாஃப் வேணும்னு கேக்குறாங்க. லோக்கல் ஏரியா பர்சன் வேணும். இது தங்குற இடம் இல்ல. ஆனா சம்பளம் இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும். திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு மேல் கேண்டிடேட்டுக்கு சமையல் வேலை, டெக்ஸின் இந்தியா. அடுத்து ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அருள்புரத்துல பள்ளர் ரோடு, தங்குற இடத்தோட டையிங்ல இன்வெர்ட் அவுட்வர்ட்ல நோட் பண்ணிக்கிற மாதிரி செக்யூரிட்டி. அடுத்து லக்கி ப்ராசஸ், இதுவும் டையிங் செக்யூரிட்டி, குண்டாங்கல் பாளையம். அடுத்து பாருங்க, மெரினோ கார்மெண்ட்ஸ் டிரைவர் பேட்ச் கேக்குறாங்க. சந்திராபுரம், இருபத்தி மூணாயிரம் சம்பளம். அடுத்து வேலன் பிரிக்ஸ் டிரைவர் ஹெவி கேக்குறாங்க, இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். நிறைய டிரைவர் இருப்பீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு நிறைய நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து கேவிஆர் பில்டர்ஸ், இங்கே டிரைவர் ஹெவிக்கு பதினஞ்சு வேலம்பாளையத்துல இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. ஜேசிபி ஓட்டுற மாதிரி நாலுல இருந்து ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. அடுத்து எம்ஜி காட்டன் செக்யூரிட்டி கேக்குறாங்க. திருமுருகன்பூண்டி, பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ரேணுகா ஹோம் சமையல் வேலைக்கு செகண்டரி கேட் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இந்திரா ஹோம்ல சமையல் வேலைக்கு இருக்கு, பதினெட்டாயிரம் சம்பளம். எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் டெலிவரி வேலை வாய்ப்பு ராக்கியாபாளையத்துல இருபதாயிரம் சம்பளம். ஆக்டிவ் கோட் சொல்யூஷன்ஸ் டெலிவரி வேலை வாய்ப்பு திருமுருகன்பூண்டி, பதினஞ்சாயிரம் சம்பளம். மேகலா ஹோம் வீட்டு வேலை தங்குற இடம் இருக்கு, இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் மங்களத்துல. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீட்டு வேலை சமையல் வேலை பார்த்தீங்க. ஜி கே கார்ஸ்ல டிரைவர் எல்எம்பி இருக்கு. ஜிஆர்எஸ் கொசேரி மில்ஸ்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. ஜேவின் டேப்ஸ்ல டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு உங்களுக்கு வேணும்னா ஜிவிஎஸோட நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்கள் eight double two double zero double zero nine five two கூப்பிடலாம். வேலை தேவைப்படுறீங்க nine six two nine double two double two double seven கூப்பிடலாம். நம்மளோட மொபைல் ஆப்பும் இருக்கு. நம்ம மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல வரும். நீங்க டவுன்லோடு பண்ணி உங்களோட வேலை தேவையும்.